Taste Daily.
வழக்கினுடைய நகர்வு எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு, இல்லை இன்னமும் ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கு, இல்லை அவருக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நடந்துக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான பார்வைகள் என்னென்ன இருக்கு உங்களுக்கு?
Senthil Balaji கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழக காவல்துறை அதை நீர்த்து போக வச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. இன்னும் ஆக்சுவலாக senthil balaji வந்து தமிழக காவல்துறை டிஜிபிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து வழக்கிலிருந்து வெளில கொண்டு வரதுக்கு அழகாக பிளான் பண்ணி லீகலாக பண்ணிட்டாரு. 471 நாள் உள்ள இருந்தாரு, அதெல்லாம் இல்லை. மற்ற எல்லா கேஸோடும் இந்த கேஸ் டோட்டலாக வேற. Senthil Balaji case already proved, முடிஞ்சு போச்சு. அது அவரே வந்து சொல்லிட்டாரு, நான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன். இவரோட செயல் பாருங்க, அந்த பணத்தை ஒழுங்கா கொடுத்துருந்தாருன்னா இவர் இந்த இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. இவங்க தான் கோர்ட்ல இருந்து ஒத்துக்கிட்டாங்களே, இவங்களுக்கு எதுக்கு இன்னும் பணம் கொடுக்கணும் அப்படி அவங்களை இன்னும் ஏமாத்தம்னு நினைச்சதுனா விளைவு தான் இன்னைக்கு 471 நாள் உள்ள இருந்தது. லஞ்ச ஒழிப்புத்துறையில எப்படி காம்ப்ரமைஸ் வரும்? ஒருத்தர் லஞ்சம் கொடுத்த இடத்துல வந்து அவன் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க? என்ன அர்த்தம்? வாங்கினது உண்மை, வாங்கினது உண்மைன்னு சொன்னதுனாலதான் ஸ்டே கிடைச்சது. வாங்கினது உண்மை திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னதுனால ரெண்டு பேர் வழக்கு ரத்தாயிடுச்சு கிரைம் பிரான்ச்ல. இதெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா வாங்கினது உண்மை. இலாக்கா இல்லாத அமைச்சரா ஏன் ஒருத்தர் நிக்கணும், முதல்வருக்கு அவ்வளவு நெருக்கமான ஒருத்தரா அப்படின்னு சந்தேகம் வந்தது. இந்த சந்தேகம் இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சு. வெளியில வந்து 24 மணி நேரத்துல பெயில், இந்த பெயில் பாண்ட் சைன் பண்ணுவாங்க பாருங்க, அந்த இங்கோட ஈரம் கூட காயல. நீ எப்படி உள்ள போனியோ அப்படியே உன்னை வெளில கொண்டு வரேன் அப்படின்னு சிஎம் சொல்றதை வச்சு அவர் ரொம்ப ரொம்ப இன்ஃபுளுன்ஸா தான் இருக்காரு.
இவருடைய ஜாமீனுக்காக தான் அமைச்சரவை மாற்றமே இப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதே போல இவர் வந்ததுக்கு அப்புறம் அமைச்சரவை மாற்றம் தான் நடக்குது. இத்துணை முக்கியத்துவம் senthil balaji-க்கு கொடுப்பதனால் திமுகவுக்குள் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் இல்ல சலசலப்புகள் என்னவென்று நீங்க?
இவரை மாதிரி ஒரு ஆளை நீங்க தூக்கி தலையில வச்சுக்கிறதெல்லாம் வேற வழி இல்லை. ஆட்சி நடக்குது, இன்னைக்கு நல்லா இருக்குது, ஆட்சி நல்லா போயிட்டு இருக்குது, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, எதுவும் பிரச்சனை வேணான்னு இருக்கிறவங்க தான் இப்ப இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் மூத்த அமைச்சர்கள்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு குமரகுரு அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் வழக்குகள் குறித்தும் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஸோ ஒரு வழக்கு சார்ந்த ஒரு விஷயமாகவே சார், அந்த அரசியல் சார்ந்தும் கூட senthil balaji அவர்களுடைய விவகாரம், அந்த வழக்குல இருந்து ஜாமீன் கிடைச்சி பல நாட்களுக்கு அப்புறம், சில பல மாதங்களுக்கு அப்புறம் ஜாமீன் கிடைச்சி வெளியில வந்த உடனே இப்போ அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கிறார். ஸோ இந்த சமயத்துல அவருக்கான சில நிபந்தனைகளும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறார். இந்த கட்டத்திலையும் கூட அந்த வழக்கினுடைய நகர்வு எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு, இல்லை இன்னமும் ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கு, இல்லை அவருக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நடந்துக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான பார்வைகள் என்னென்ன இருக்கு உங்களுக்கு?
senthil balaji கேஸை பொறுத்த வரைக்கும் தமிழக காவல்துறை அதை நீர்த்து போக வச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. இனிமேல் அதை ட்ரையல் நடத்தி அதில் ஒரு கன்விக்ட் ஆவார் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஏதாவது நடுவில் பெரிய மாற்றங்கள் ஏதாவது நீதித்துறை தலையிட்டு ஒரு பெரிய ஒரு மாற்றம் வராமல் இருந்தால், எதுவும் வராமல் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த கேஸு வந்து ரொம்ப நாள், ஏன்னா இப்போ 2000 அக்யூஸ்டுன்றது என்னோட சர்வீஸ் நான் பார்த்ததில்ல. அவ்வளோ பேரையும் நீங்கள் வச்சு விசாரிக்கிறதுனா இப்போதைக்கு முடியாது. எப்படியும் எனக்கு தான் 5 வருஷமாக தான் ஆகும். 5 வருஷத்துக்குள்ளே எத்தனை நீதிபதிகள் மாறுவாங்க, ஒவ்வொரு நீதிபதிக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணால் அது நடக்காது. டோட்டலாக வந்து இம்ப்ராக்டிக்கல். அது வந்து அது அது நீங்கள் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்க வேண்டாம். பட் ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்து 2000 பேரை ஏன் சேர்த்தீங்க, 2000 பேரை வந்து விக்டிம்ஸ் தானே, அவங்க பணம் கொடுத்து ஏமாந்தவங்க தானே, அவங்களையும் அதில் சேர்த்தீங்கன்னு ஏதாவது ஒரு குறுக்கீடு வந்து வழக்கு போட்டு ஏதாவது பண்ணால் ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி காவல்துறை ரொம்ப சிறப்பாக செஞ்சு இதை எப்படி செஞ்சால் senthil balaji வெளியில் வருவாருன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு, சிசோடியா கேஸ் வெளியில் வந்த உடனே அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னு பார்த்துட்டு, ஓ டிலே தான் அந்த கோர்ட்டு பார்க்குறாங்க, அது ஆர்டிகல் 21 ரைட் டு லைஃப்ன்னுவாங்களே, ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி, மனிதன் வாழ்வதற்கு உரிமை உண்டுன்னுவாங்களே, அதை தான் அது மெயினாக சிசோடியா கேஸில் பிடிச்சாங்கன்னு தெரிஞ்சோடனே அதை கரெக்டாக கொண்டு வந்து இங்கே 2000 பேரை சேர்த்து, இந்த 2000 பேர்னால டிலே ஆகும், எத்தனை வருஷம் ஒருத்தனை உள்ளே வச்சிருப்பீங்க, ஒரு நேரங்காலம் வேணாமா? ஒரு மர்டர் நடக்குதுன்னா மர்டர் அக்யூஸ்டுன்னா 10 விட்னஸ் இருப்பாங்க, ஒரு 3 அக்யூஸ்ட் இருப்பாங்க, 3 மாசத்துல முடிஞ்சிடும், 6 மாசத்துல முடிஞ்சிடும், உள்ள வைக்கலாம். இது எப்போ முடியும்னு யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டாந்து அப்படி கொண்டாந்து முட்டு சந்து நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சிடுறாங்க. இப்போ ஜட்ஜ் என்ன பண்ணுவார், வழியே இல்லை, இப்போதைக்கு முடியாதுங்க, வெளில விட்டுறோம் அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலாக senthil balaji வந்து தமிழக காவல்துறை டிஜிபிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து வழக்கிலேருந்து வெளில கொண்டு வரதுக்கு அழகாக பிளான் பண்ணி லீகலாக பண்ணிட்டாரு. பட் அவர் 471 நாள் உள்ளே இருந்தார், அதெல்லாம் இல்லை. மற்ற எல்லா கேஸோடும் இந்த கேஸ் டோட்டலாக வேறு. அதான் நான் எல்லாத்துலையும் சொல்கிறது என்னென்னா, மற்ற விஷயத்துலலாம் இன்னும் குற்றச்சாட்டே ப்ரூவ் பண்ணல. கவிதா விஷயத்துல இருக்கட்டும், சிசோடியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் யாராக இருந்தாலும் இட்ஸ் ஒரு குற்றச்சாட்டு தான், அலிகேஷன் தான். அது இன்னும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னும் ட்ரையல் நடத்தணும். எல்லாம் இவர் senthil balaji case already proved, முடிஞ்சு போச்சு. அது ஆல்ரெடி அவர் வந்து அவரே வந்து சொல்லிட்டாரு, நான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மக்களும் எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்டாங்க. அவரோட அந்த ஒரு செயல் இருக்கு பாருங்க.
இல்லை, இருந்தாலும் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அப்படி சொல்லிட முடியாது இல்லையா? விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே இப்போ பார்க்கணும்.
இல்லைங்க, அவர் கையில நான்
இல்லை, ஏன்னா இப்போ அமைச்சர் பதவி கொடுக்கும்போது அவங்க ஏன் கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி குற்றத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த சைடு இருந்து வைக்கிற தரப்பு என்னன்னா, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தானே அதுக்கு தகுதி இல்லை அப்படின்றதாகும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை முன் வைக்கிறாங்க.
இல்லை நீங்கள் சட்ட ரீதியாக நீங்கள் சொல்றீங்க, நான் வந்து ப்ராக்டிக்கல் நடந்தது சொல்றேன்.
ம் ம்
3 வழக்குல 2 வழக்கு ரத்து பண்ணிட்டாங்க. அது மற்றவங்க இருந்தாங்க அந்த கேஸ்லாம் இவர் இல்லை, senthil balaji இல்லை. senthil balaji இருந்த இடத்துல மட்டும்தான் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்னு சொல்லக்கூடிய லஞ்ச ஒழிப்பு சட்டம் வரும். ஏன்னா இவர் வந்து அப்போ மந்திரி, மற்ற பேர் சண்முகம்ன்ற பிஏ, அவங்க தம்பி அசோக் குமார்கிட்ட பணம் கொடுத்தேன், இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக போகும்.
யார் வேலை வாங்கினாங்களோ பிஏட்ட கொடுத்தா பிஏ வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் கிடையாது.
ம்.
அவர் அஃபிஷியலாக கவர்மெண்ட் சம்பளம் வாங்கினா தான் ஒரு பப்ளிக் சர்வெண்ட். இப்போ நான் ஒரு அமைச்சரானன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனை கூட பிஏ வச்சுட்டு வச்சுங்க, அவர் பப்ளிக் சர்வெண்ட் கிடையாது. அவர்கிட்ட யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா இது ஒரு சீட்டிங் தான் வரும். பணம் நம்பிக்கை மோசடி 406 வரும், சீட்டிங் 420 வரும். அதுல 2 பேர் மேல கேஸ் போட்டு அதுல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க, இவர் பணம் கொடுக்குறேன்ட்டாரு. அடுத்த நடுவில் ஒரு கேஸ் இருக்கு பாருங்க, அது senthil balaji மேல போடப்பட்ட ஊழல் வழக்கு. அந்த வழக்குல வந்து ஹைகோர்ட் ஸ்டே பண்ணிடுச்சு. ஏன்னா மற்ற 2 கேஸ் ஏற்கனவே ரத்து ஆயிடுச்சு, இந்த ஒரு கேஸ் தானே இருக்குது, இதுக்கு நம்ம நோட்டீஸ் கொடுக்கலாம்னு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அப்போ இவரோட செயல் பாருங்க, அந்த பணத்தை ஒழுங்கா கொடுத்திருந்தாருன்னா இவர் இந்த இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. அவரோட புத்தி பாருங்க, அதுல கூட பணத்தை சேவ் பண்ணலாம்னு நினைச்சு நம்ம தான் ஒத்துக்கிட்டாங்களே, இவங்க தான் கோர்ட்ல இருந்து ஒத்துக்கிட்டாங்களே, இவங்களுக்கு எதுக்கு இன்னும் பணம் கொடுக்கணும் அப்படி அவங்களை இன்னும் ஏமாத்தணும்னு நினைச்சதுனா விளைவு தான் இன்னைக்கு 471 நாள் உள்ள இருந்தது. அதுல ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட் போயிட்டு என்னை ஏமாத்திட்டாருங்க, அவரை நம்பி நான் வந்து கோர்ட்ல ஒத்துக்கிட்டேன், இப்ப கேட்டா யாரு நீ உனக்கு யாருன்னே தெரியாது போன்னு சொல்றாரு, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லும் போது எந்த வழக்குன்னு விசாரிக்கும் போது லஞ்ச ஒழிப்புத்துறையில எப்படி காம்ப்ரமைஸ் வரும்? ஒருத்தர் லஞ்சம் கொடுத்த இடத்துல வந்து அவன் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க?
கரெக்ட்.
மாமா மச்சான தகராறு, நில தகராறு காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. இல்லை என்ன ஒருத்தர் அடிச்சிட்டாரு, எனக்கு காயம் ஏற்பட்டது, அதை கூட காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம். காம்பவுண்டபிள் நான் காம்பவுண்டபிள் ரெண்டு இருக்கு. சிஆர்பிசில காம்பவுண்டபிள்ன்றா இண்டிவிஜுவல் 2 பேரும் சேர்ந்து, இப்ப நீங்களே என்ன அடிச்சிட்டீங்கன்னா 307 இருந்தாலும் சரி, கோர்ட்டு முடிவு பண்ண 2 பேரும் அடிச்சுக்கிட்டீங்க, அவர் ஏதோ பணம் கொடுத்துருங்க ஒரு 3 லட்ச ரூபா ஹாஸ்பிட்டல் செலவுக்குன்னு கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
சீட்டிங் கேஸ் எல்லாம் தாராளமா நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு தாசில்தார்ட்ட போய் லஞ்சம் கொடுத்து பட்டா வாங்குற கேஸ்ல தாசில்தார் வந்து நான் திருப்பி கொடுத்துட்டேன் என் பட்டாவை கொடுத்துட்டேன், அந்த 5000 திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு 2 பேரும் காம்ப்ரமைஸ் போகணும்னு சொல்ல முடியுமா? அதை சுப்ரீம் கோர்ட் திட்டி தான் காமிச்சாங்க. அப்ப என்ன அர்த்தம்? வாங்கினது உண்மை, வாங்கினது உண்மைன்னு சொன்னதுனாலதான் ஸ்டே கிடைச்சது. வாங்கினது உண்மை திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னதுனால 2 பேர் வழக்கு ரத்தாயிடுச்சு கிரைம் பிரான்ச்ல. இதெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா வாங்கினது உண்மை.
ம்.
இது வந்து கோர்ட் நடந்தது. அரசியல் ரீதியா ஸ்டாலின் அவர்களே சொல்லிட்டாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது மேல வழக்கு தொடருவோம், இவர் ஆள் கடத்தல், சீட்டிங்கு, பணம் வாங்குறது, இவரை மாதிரி அவர் ஆள் கிடையாது இந்த டிஸ்ட்ரிக்ட்லன்னு அவரும் சொல்லிட்டாரு. இதையெல்லாம் வச்சுதான் எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணாரு, வழக்கு பதிவு செஞ்சு வச்சாரு. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் திரும்பி வந்துருச்சு. இப்போ இதுல எங்க அவர் வந்து தப்பு பண்ணலன்னு இப்ப சொல்றாரு. இதுல எங்க நீங்க அஜித் பவார் கம்பேர் பண்ணுவீங்க? இதுல எப்படி சாரதா ஸ்கேம்ல ஒருத்தர் வந்து உங்ககிட்ட சேரலையா, பிஜேபில இருந்து ஒருத்தர் சேர்ந்தா நல்லவரா, எல்லாம் குற்றச்சாட்டு.
ம். ம்.
ப்ரூவ் பண்ணுங்க. இப்பவும் ப்ரூவ் பண்ணா அவர் கட்சி இருக்க மாட்டாரு. ஆனா இவரு ஆல்ரெடி எல்லாரும் ப்ரூவ் பண்ணி பணம் வாங்கிட்டாரு. இன்னைக்கு ராமதாஸ் ஐயா நல்லா சொல்லியிருக்காரு இன்னைக்கு விஷயம். இவரை போய் தியாகின்னு சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். அப்ப அவர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தவங்க எல்லாம் துரோகிகளா?
ம்.
அதான் கரெக்ட் வரும். ஒருத்தர் ஏமாத்துறாரு, ஏமாற்றப்பட்டவங்க ரோட்ல நிக்கிறாங்க.
அவங்களையும் இப்போ அக்யூஸ்ட் ஆக்கிட்டீங்க. என்ன சொல்லி ஆக்கினீங்கன்னு தெரியல.
இல்லை, இப்போ இதுல இந்த விஷயத்துல அவர் உள்ள இப்போ ஜாமீன்ல வெளியில வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் உடனடியாக இப்போ அமைச்சர் பதவியும் கொடுத்துட்டாங்க. பட் இப்போ இந்த பக்கம் மனுதாரர் தரப்புல இருந்து ஒரு சில விஷயங்கள் முன்வைக்கப்படுது. இந்த மாதிரி அவர் அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டாங்கன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வந்து, ஏன்னா அதன் மூலமாக சாட்சிகள் எல்லாம் கலைக்க மாட்டாரு, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில அது வெளியில விட்டாங்க. பட் இப்போ அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க, அதனால ஜாமீனை ரத்து பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை இப்போ எழுந்திருக்கு. அதை தனியாக மனுவாக போடுங்க அப்படின்ற விண்ணப்பமா போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாயிண்ட் அவருடைய ஜாமீனுக்கு ஆபத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
இல்லை, ஜாமீன் அவர் கொடுக்கும்போது இது கண்டிஷன் இல்லை.
ம்.
அவங்க சொன்ன ஒரு 10 ஒரு 6-7 கண்டிஷன் இதில் பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணோம், வாரம் 2 முறை வந்து இடியில் போய் கையெழுத்து போடணும், மாதத்திற்கு முதல் சனிக்கிழமை கிரைம் பிரான்ச்சில் சைன் பண்ணணும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது, எங்கேயுமே சாட்சிகளை நீங்கள் விசாரிக்காமல் போகக்கூடாது, இது வழக்கு விசாரணையை வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் தள்ளி போட வைக்கக்கூடாது, வேண்டுமென்றே ஆப்சென்ட் ஆகக்கூடாது, கேஸ் ஆப்சென்ட் பண்ணிட்டு அதை தள்ளி வை, இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா பெயில் ரத்து பண்ணுவோம், சாட்சியை கலைக்கணும்னா யாரையும் பார்த்து பணம் கொடுத்து இது மாதிரி தான் கண்டிஷன் இருக்கே தவிர நீங்கள் அமைச்சர் இல்லை அதனால் உங்களுக்கு பெயில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலை.
ம்.
அமைச்சருக்கு சம்மந்தமே கிடையாது. If you are eligible to become an எம்எல்ஏன்னா you can become an minister.
ம்.
அது சட்டத்தில் எங்க எம்எல்ஏயாக தகுதி உள்ள ஒருவரை அமைச்சராக முடியாதுன்னு சொல்லவே முடியாது காரணம் கான்ஸ்டியூஷன் படி. ஸோ அதனால அவருக்கு கொடுத்தது இது ஒரு காரணமாக வச்சு கேட்டாங்கன்னா பெயில் ரத்தாகாது. பெயில் கொடுத்த நாள் அந்த நொடியிலிருந்து அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட் ஆக்ஷன்ஸ் வாங்களே, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்ல அவர் ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலோ, இல்லை பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணாமல் இருந்தாலோ, இல்லை வேண்டுமென்றே சாட்சியை கலைச்சாலோ, இல்லை கண்டிஷன் பெயில் சொல்லுவாங்களே, சைன் போடுறாரு, சைன் பண்ற இடத்துல அவர் சைன் போடாமல் விட்டாலோ அவருக்கு வந்து பெயில் கேன்சல் பண்றதுக்கு உண்டான அதிகாரம் கோர்ட்டுக்கு உண்டு.
ம்.
பட் இதுல வந்து
ம். இல்ல, ஏன் இந்த பாயிண்ட் இந்த இடத்துல கவனிக்கப்படுதுன்னா, இதற்கு முன்னாடி ஜாமீன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் அமைச்சர், இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தபோது சொன்ன விஷயம்தான். ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம், கொடுக்க கூடாதுன்றதுக்கான காரணங்கள் தான் இதெல்லாம் சொல்லப்பட்டது. அவர் இலாக்கா இல்லாம இருந்தாலும் அமைச்சரா இருக்கிறாரு, அவர் நினைச்சா வெளியில ஜாமீன்ல வெளில வந்தா சாட்சிகளை கலைக்க முடியும் அப்படின்ற பாயிண்ட்லாம் இருந்துதான் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்றதுக்கு பாயிண்ட்ஸா இருந்தது. இப்போ அதே பாயிண்ட்ஸ் திரும்ப இருக்குன்ற ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறம் இருக்குன்றது.
இல்ல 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 அது அப்படி இல்லை. அவர் ஜாமீன் கொடுக்க அது வந்து நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து கேட்டார்.
ம்.
என்ன கேட்டாருன்னா, எப்படி ஒரு மனிதனால 6 மாசம் 7 மாசம்லாம் ஜெயிலில் உள்ள உட்காந்துக்கிட்டு அமைச்சராக முடியும், இருக்க முடியும்? இதே கேஸ் வந்து சீஃப் ஜஸ்டிஸை போட்டாங்க, அவர் அமைச்சரை விட்டு நீக்குங்கன்னு. அப்ப நம்ம தலைமை நீதிபதி என்ன சொன்னாருன்னா, அமைச்சரை விட்டு நீக்குங்கன்னு சொல்றது என்னோட அதிகாரம் கிடையாது, அது முதல்வரோட ப்ரொரோகேட்டிவ். அது அவர் நினைச்சாருன்னா யார் வேணாலும் அமைச்சரா வைக்கலாம், இல்லாம வைக்கலாம். ஆனா அமைச்சராகிறதுக்கு லீகலா தகுதி உள்ளவரா இல்லையான்னு பாத்தீங்கன்னா தகுதி உள்ளவர் ஒரு எம்எல்ஏ. நீங்க ஏன் senthil balaji பாக்குறீங்க? ஒரு நார்மலான வேற ஒரு எம்எல்ஏ மனசு வச்சுக்கோங்க, அவர் நாளைக்கு அறப்போராட்டம் மக்களுக்காக அவர் போராடுறாரு, ஜெயிலுக்கு போயிட்டார் ஒரு மாசம், அவர் பதவி இழந்துருவாரா?
ம்.
இழக்க மாட்டார். அதனால அப்படி நினைக்காதீங்க. இவர் அமைச்சரா இருக்கிறது வந்து முதல்வர் முடிவு பண்ணணும். We leave it to the CM விட்டாங்க. இது பெயில் வரும்போது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் என்ன கேட்டாருன்னா, இன்ஃபுளுன்ஸ் அவங்க சொல்றாங்களே அதுக்கேற்ற மாதிரி தானே இவரும் உள்ளேயே இருந்துகிட்டு மந்திரியா இருக்காரு, அப்ப சந்தேகம் வர்றது நியாயம் தானேன்னு ஒரு இது கேட்டாரு. ஒரு கொரி, ஒரு டவுட் கேட்கும் போது இவங்க நினைச்சிட்டாங்க அதான் காரணமா இருக்கும்னு சொல்லி ரிசைன் பண்ண சொன்னாங்க.
ம்.
அவர் இருக்கிறதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா மக்கள் மத்தியில் என்னன்னா, ஒருத்தர் எம்எல்ஏ ஒருத்தர் வந்து ஜெயிலுக்குள்ளே இருந்து துறையே இல்லாம எந்த இது இல்லாம இலாக்கா இல்லாத அமைச்சரா ஏன் ஒருத்தர் நிக்கணும்? அப்ப அவ்வளவு இன்ஃபுளுன்ஷியலான ஆளா, முதல்வருக்கு அவ்வளவு நெருக்கமான ஒருத்தரா அப்படின்னு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகம் இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம்.
வெளியில வந்து 24 மணி நேரத்துல இந்த பெயில் பாண்ட் சைன் பண்ணுவாங்க பாருங்க, அந்த இங்கோட ஈரம் கூட காயல, அதே போர்ட்போலியோ நீ எப்படி உள்ள போனியோ அப்படியே உன்னை வெளில கொண்டு வரேன் அப்படின்னு சிஎம் சொல்றதை வச்சு அவர் ரொம்ப ரொம்ப இன்ஃபுளுன்ஷியலா தான் இருக்காரு அப்படின்னு.
ம்.
இப்பதான் எனக்கு என்னன்னா, தகுதி அடிப்படையில போலான்னு பாத்தீங்கன்னா senthil balaji-க்கு என்ன தகுதி இருக்குது, அவர் என்ன சாதிச்சாரு? ஏன்னா அவர் 2021 வரும்போது நம்ம ஒரு 10 மணி நேரம் கரண்ட் கட்டுல இருந்து இப்ப உபரியா கரண்ட் வந்து நீங்க யூனிட் 10 ரூபா இருந்து 3 ரூபா ஆக்கிட்டு, இல்ல கடனை குறைச்சி லஞ்சமே இல்லாத ஒரு துறையை ஆக்குனாருன்னா அவர் மீண்டும் அதையே கொடுக்கலாம்.
ம்.
அவர் 21 வர்றதுக்கு முன்னாடி துறை எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்றது ஒரு மின்துறையில இருக்கிற சாதாரண ஒரு ஊழியரை கேட்டு பாருங்க, அவர் என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணிருக்காரு அந்த துறையிலன்னு.
ம்.
பணம் மட்டுமே பிரதானம் அவருக்கு, வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவரை திருப்பியும் அதே கொண்டு துறையில கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வேற என்ன நல்ல காரணமா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே. இது துறை சம்பந்தமான இந்த கருத்து பாயிண்ட்ஸ் இருக்கு. நான் அந்த ஜாமீன் விஷயத்துல இன்னொரு பாயிண்ட் கேட்கணும். இப்போ ஜாமீன், அதாவது நான் சொன்னதுபடி அவங்களுடைய ஒரு மனுவாக கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணமாக அவங்க சொன்னது இந்த மாதிரி அமைச்சர் பதவி திரும்ப கொடுத்துட்டாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலான்ற ஒரு பாயிண்ட். இதை வந்து உச்சநீதிமன்றம் சந்தேகிக்கலாம், ஆமா இவரால் பண்ண முடியும் அப்படின்னு சந்தேகிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பாயிண்ட்ஸா இப்போ இவர் வெளியில வரார், வெளியில வந்த உடனே அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. இன்னொன்று முதல்வர் அவர்களே வந்து தியாகம், அவர் செய்த தியாகம் பெரிதுன்ற மாதிரியான ட்வீட்ஸ் போடுறாரு. இதை வந்து கிட்டத்தட்ட விசாரிக்கிறதுல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பங்களிப்பும் இருக்கு. அப்போ இந்த பாயிண்ட் எல்லாமே சேர்ந்து உச்சநீதிமன்றத்தை சந்தேகிக்க வைக்குமா? ஆமா, இவங்க சொல்றது போல இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்க வைக்கும் இல்லையா?
அது சந்தேகிக்க வைக்கக்கூடிய பாயிண்ட் இதெல்லாம் இருந்ததுன்னா சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கொடுக்கும் போதே இதெல்லாம் கேட்டிருப்பாங்க.
ம்.
ஏன்னா 6 மாசமா 7 மாசமா ஒரு கவர்மெண்ட் சம்பளம் தண்டத்துக்கு வாங்கிட்டு இருந்தாரு, மந்திரியோட சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு, முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு. இப்போ அவர் வெளியில விட்டா திருப்பி அவர் அமைச்சர் ஆவாரு. ஏன்னா ஏற்கனவே பொன்முடி அப்படிதான் கன்விக்ஷன் ஸ்டே பண்ண அடுத்த நாளே மந்திரி ஆயிட்டாரு. ஸோ இந்த முதல்வருக்கு வந்து இதுதான் பழக்கம்.
ம்.
யார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே முதல்ல கொடுத்துருவாரு. வெளியில நல்லா இருக்கான் பாருங்க, அவனெல்லாம் சோதிப்பாரு. ஜெயிலுக்கு வந்து லஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு வெளில வர்றவங்களுக்கு மட்டும் சர்டிஃபிகேட்டா அவனுக்கு கொடுப்பாரு இந்த முதல்வர் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்த மாதிரி நீ மந்திரி ஆகக்கூடாது, நீ மந்திரி ஆனா கூட நீ வந்து செக்ரட்டேரியட்டுக்குள்ள போகக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. எதுவுமே சொல்லல. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மந்திரி ஆகாத தவறு இல்லைன்னு தான் சுப்ரீம் கோர்ட் நினைக்குது. ஏன் மனுவா போட சொன்னாங்கன்னு கேட்டா, எந்த கோர்ட்லயுமே நீங்க வாய்மொழியா ஐயா அப்படி நடந்துருக்குன்னு சொன்னாங்கன்னா எதுவாக இருந்தாலும் மனுவா கொடுங்க.
மனுவா கொடுத்தாதான் அது மேல ஆர்டர் போட முடியும். இது ரிஜெக்டட் ஆர் கிராண்டட்ன்றது அதில் போடுவாங்க. நீங்க மனுவா போட்டீங்கன்னா அந்த காரணம் சொல்லுவாங்க. இல்ல இது வந்து பெயில் கண்டிஷனை வயலேட் பண்ணாத வரைக்கும் நாங்க அவரை வந்து ரத்து பண்ண முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லணும்.
ஓகே, இப்போ இதுக்கப்புறம் இடியினுடைய நகர்வுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்குறீங்க?
இடியோட நகர்வு ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இந்த கேஸில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ, இந்த கிரைம் பிரான்ச்சில் எப்படி எவ்வளோ நீங்கள் நகர்றீங்களோ அந்த ஸ்பீடில் தான் இதுவும் நகர முடியும். ஏன்னா ஒருவேளை கிரைம் பிரான்ச் நாளைக்கு இந்த வழக்கில் நாளைக்கு விடுதலை ஆயிட்டாங்கன்னா இடியோட கேஸ் போயிடும். அதனால இடி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்து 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 இவங்க எப்படி மூவ் பண்றாங்களோ அதை வச்சு தான் மூவ் பண்ணுவாங்க. இவங்க சார்ஜ் ஷீட் இப்போ தான் வந்து எல்லாம் வச்சிருக்காங்க, ஒன்றும் கொடுக்கல. சார்ஜ் ஷீட் கொடுக்கறதுக்கே எனக்கு தெரிஞ்சு எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியல. மின்னஞ்சலில் கொடுப்பான்றாங்க, எப்படி கொடுப்பான்னு தெரியல. அதெல்லாம் வாங்கி படிச்சு கிடிச்சு பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு இது இப்போதைக்கு நடக்காது. எனக்கு இருக்கிற கிரிமினல் சைடு அறிவில் எனக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா ஒரு 5 வருஷத்துக்கு நகரத்தே கஷ்டம். ஏதாவது மிராக்கிள் நடந்ததுன்னா வேணா இந்த கேஸ் ஒரு உயிர் வரும், புத்துயிர் வரும்.
ஓகே, ஸோ அந்த விஷயங்கள் நடக்குதான்னு பார்ப்போம் சார். இன்னொரு பக்கம் அரசியல் கோணத்துல இந்த விஷயத்த கேட்கணும்னு பார்க்குறேன். இப்போ இவர் இப்படி வந்தாரு, வெளியில வராரு, இன்னும் சொல்ல போனா இவர் வெளியில ஜாமீன்ல வர்றதுக்கு முந்தைய தகவல்களாக வெளியாகிட்டு இருந்ததெல்லாம் இவருடைய ஜாமீனுக்காக தான் அமைச்சரவை மாற்றமே இப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதே போல இவர் வந்ததுக்கு அப்புறம் அமைச்சரவை மாற்றம் தான் நடக்குது. இத்துணை முக்கியத்துவம் senthil balaji-க்கு கொடுப்பதனால் திமுகவுக்குள் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் இல்ல சலசலப்புகள் என்னவென்று நீங்க நினைக்கிறீங்க?
திமுக வந்துங்க எப்பவுமே எதுவுமே நல்லா போயிட்டு இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும். எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற பூகம்பங்கள் வெளில தெரியாது. ஒரு பிரச்சனைன்னு வந்தாதான் இந்த சீட்டு கட்டு மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒன்று இல்லை ஒன்று விழுந்ததுன்னா எல்லாம் விழுந்துடும். இப்போ senthil balaji-க்கு மேலே இருக்கிற வெறுப்பு திமுக காரங்களே எங்ககிட்ட பழகுறவங்க அத்தனை பேருமே ஆமா அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்குறாங்க, ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ், இவ்வளோலாம் கொடுக்க வேண்டியதில்லை. கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துரைமுருகனோ டிஆர் பாலுவோ ஒரு பொன்முடியோ நல்லவங்களோ கெட்டவங்களோ அந்த கட்சிக்காக தன்னோட லைஃபே அந்த கட்சிக்காக கட்சியிலே இருந்தவங்க கொடுத்தா கூட விட்டு நான் தப்பு சொல்ல மாட்டோம். இவர் எத்தனை கட்சி போனாலும் அவருக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. போன இடத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு வந்தவர், துரோகம் பண்ணிட்டு வந்தவர் எல்லாருக்குமே. இந்த அம்மையார்ல இருந்து எடப்பாடியில இருந்து தினகரன்ல இருந்து எல்லாருக்கும் துரோகம் பண்ணி வந்த இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை அவர் வந்து இவ்வளவு வந்து லஞ்சம் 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 இன்னைக்கு டாஸ்மாக இன்னைக்கு இவ்வளவு கேவலமாக்குனது காரணம் இவர் தான். 10 ரூபாய் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் வந்தது காரணம் இவர் தான். இவரோட துறையோட இவரோட இவருக்கு நிர்வாக சீர் எப்படி நிர்வாகம் பண்ணுவாருன்றது எல்லாருக்கும் தெரியும். பணம் தான் அவருக்கு பிரதானம். இப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க தூக்கி தலையில வைக்கிறதுனால நீங்க இப்ப ஒரு பொன்முடி அவர்களோ இல்ல துரைமுருகன் அவர்களையோ டிஆர் போல வச்சா கூட கலைஞர் வச்சிருந்தாரு பாருங்க, ஒரே வார்த்தை சொல்லலாம், கலைஞருக்கு கட்சிக்காரனா உயிருப்பா, கட்சிக்காக உயிரை கொடுத்தவன் மேல அவர் உயிரை வச்சிருப்பாரு. என்ன தப்பு அதை வேற மாதிரி கட்சிக்காரங்க எடுத்துப்பாங்க. இவரை மாதிரி ஒரு ஆளை நீங்க தூக்கி தலையில வச்சுக்கிறதெல்லாம் வேற வழி இல்லை. ஆட்சி நடக்குது, இன்னைக்கு நல்லா இருக்குது, ஆட்சி நல்லா போயிட்டு இருக்குது, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, எதுவும் பிரச்சனை வேணான்னு இருக்கிறவங்க தான் இப்ப இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் மூத்த அமைச்சர்கள்.
ஏன்னா இப்ப பொன்முடி நீங்க
இல்லை, இப்போ ஆட்சியில இல்லைன்னா அந்த பிரச்சனைகள்லாம் வெடிக்கும் அப்படின்னு.
இதெல்லாம் பெரிய விஷயமா வரும். ஏன்னா பொன்முடி அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் நெருக்கமானவர், நெருக்கமான தோழர் அவர். ஏன்னா அவர் பக்கத்துல உட்காந்துட்டு சிரிக்கிறதாகட்டும், அவரை வச்சுக்கிட்டே கவர்னர் அவர் சொன்னதாகட்டும், ரொம்ப நெருக்கமானவர். சுப்ரீம் கோர்ட் சொன்ன அடுத்த நாள் அவர் மந்திரி பதவி கொடுக்குறாரு, அவ்வளவு நெருக்கமானவர். அப்பேற்பட்டவருக்கு உயர்கல்வித்துறை கொடுக்காததுக்கு 1000 காரணம் ஏதாவது எனக்கு தெரியல உள்ள என்ன காரணம்னு. அப்போ நீங்க வேற துறை கொடுத்துருக்கலாம், அவருக்கு வந்து இந்த மின்துறையை ஒண்ணு கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா டாஸ்மாக கொடுத்துருக்கலாம், senthil balaji நீ மின்துறை மட்டும் வச்சிருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா அவருக்கு வனத்துறையை கொடுத்துட்டு senthil balaji-க்கு இந்த மாதிரி பழைய துறையே கொடுத்தா இப்ப பொன்முடி அவர்கள் மனசுல எப்படி இருக்கும்? என்னதான் இருந்தாலும் வெளியில நடிக்க வேண்டாம், உண்மையை பேசணும்னா மனசுக்குள்ள என்ன இருக்கும்? நான் என் தகுதிக்கு வனத்துறை, இவர் தகுதிக்கு மின்துறையா? அப்ப உங்களுக்கு என்ன பிரதானமா தெரியுது? சம்பாதிச்சு கொடுக்கணும் அதானே. அப்ப கட்சி கஷ்டப்பட்டவங்களாம் இல்லையா அப்படின்னு அவரு குமுறல்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆமா.